குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இருபதாம் தேதி தீபாவளி, அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன், வாருங்கள். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. தொழில்ஸ்தானம் என்கிற துலா ராசிக்குள்ள சூரிய பகவானின் பிரவேசம் பண வரவை ஏற்படுத்துவதாக அமையக்கூடியது இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்திலே சனி பகவான் வக்ரகதியிலே மூன்றாம் இடத்திலிருந்து தொடர்ந்து தனலாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிற வேளையிலே குருவினால் கடகராசியிலிருந்து பார்க்கக்கூடியதாக அமைகிறது. அதிசாரத்தில் இருக்கும் குருவின் பார்வை இந்த தனசுகாரன் மேல் விழுவதனால் தனம் வரும். ஆனாலும் சில விஷயத்தில் கஷ்டங்களும் உண்டாகும். நீங்கள் நினைச்ச மாதிரி ஃபண்ட் ஃப்ளோ இல்லையேன்னு ஒரு ஒரினஸோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. குரு உங்களுடைய ராசியை நேரடியாக பார்ப்பதனால கலத்திரம் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு, சுகமும் உண்டு. லாபஸ்தானமான விருச்சிக ராசி மேலே குருவின் பார்வை ரொம்ப முக்கியமான விஷயமாக லாபத்தை பெற்றுத் தருவது. ஆடை ஆபரண சேர்க்கையை ஜாஸ்தி பண்ணக்கூடியதாக அமையும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகிறது.
நீங்கள் எதையும் சாதிச்சிடணும்னு எண்ணம் உண்டு. விடாமுயற்சி விபரீத வெற்றினும் அப்படி எல்லாத்தையும் பண்ணி செஞ்சிடணும்னு எண்ணங்கள் வேகம் உண்டு. அந்த வேகத்தை விவேகத்துடன் செய்யும்போது உங்களுக்கு லாபம் கிட்டும். தெளிவான சிந்தனையோடு செய்யுங்க. ஏன்னா லாபநாதனான செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். புதனும் சேர்ந்து வந்துடுவார். தொழில் ஸ்தானத்தில் இந்த குரு இருப்பார், சூரியன் இருப்பார், குரு கடகராசியில் இருப்பார். செவ்வாயும் புதனும் இந்த லாபஸ்தானத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்த உடனே இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து உங்களுக்கு லாபம் பெருக ஆரம்பிக்கும். அன்றைக்கு தான் சஷ்டி சூரசம்ஹாரம். வேல் கொண்டு சூரனை இரண்டாக பிளந்து மயிலாகவும் வேலாகவும் கொண்ட இந்த சூரபன்மன் உங்கள் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதாக முருகப்பெருமான் அமைந்து விடுவார். இதெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். பௌம அஸ்வினி அப்படிங்கிற நாளில் அஸ்வினியோடு சேர்ந்த செவ்வாய்க்கிழமை நாலாம் தேதி நவம்பர் அன்னைக்கு வருது. அன்றைய நாளிலே நீங்கள் கடன் அப்படிங்கிறத அடைங்க. கடன் கடகடன்னு அணைஞ்சு போடும். மலை போல் இருந்தது சார், இப்போ கடன் இல்லை சார், காணா போயிடுச்சு. அவ்வளோ ஃபாஸ்டானே. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு புதிய விதமான யோசனைகள்லாம் தோணும். இது எப்படி பண்ணால் சரியாகும், இது எப்படி பண்ணால் மாற்றினா சரியாகும், சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் எப்படி பண்ணணும், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் எப்படி பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் புதுசாக கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனாக வந்து நிற்கும். அது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைவதனாலே நீங்கள் தைரியமாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. குழந்தைகள் வழியிலே நீங்கள் மனதிலே என்ன நினைத்திருந்தீர்களோ அந்த காரியங்களை மெதுவாக தான் நடக்கும். ஆனால் நடக்கும், கவலைப்படாது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் போது மெதுவாக நடக்கும். ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் இருந்த இந்த குரு ஏழாம் இடமான கடகராசிக்குள்ளே வந்ததுனால ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது செய்ய முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தடைகள் என்பதும் உண்டாகும், அதுவும் மறுக்க முடியாது தான். செய்யணும் செய்யணும் எடுத்து வைக்கிறேங்க, ஆனால் ஒரு நாள் பாருங்கள், ரெண்டு நாள் ஆகுங்க, மூணு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு இப்படின்னு சொல்லிகிட்டே போவீங்க. அதனால் செய்கிற காரியத்தெல்லாம் டைம் டேபிள் போட்டுக்கிடுங்க. இன்ன இன்றைக்கி இந்தந்த காரியம் இந்தந்த நேரத்துக்கு இந்தந்த வேலைன்னு எழுதிக்கோங்க. மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாள். அப்படி மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வச்சுங்களேன், எண்ட் ஆஃப் the டே நீங்கள் போய் பார்க்கும்போது இன்றைக்கி என்ன நம்ம ஒன்றும் போனோம், ஒரு வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கிற சூழ்நிலையும் உண்டு.
இந்த குருவின் பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். அதுபோல் சூரியனின் துலாம் பிரச பிரவேசமும் இந்த ஐப்பசி மாதத்திலே மிக முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தெரிகிறது. சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடியதான ஒன்பதாம் இடம் கண்டினியூஸாக ஒன்பதாம் இடத்துல உட்கார்வார். அதனால் பொருள் வரவுகள் எல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானன் பார்க்கப்படுவதனாலே தனகாரகன் மெதுவாக வரும், ஆனால் வந்துடும் அப்படிங்கிறது தெரிகிறது. தொழில் அப்படிங்கிறதுனால பண விரயங்கள், பண வியாபாரங்கள் ரெண்டுமே நல்லாயிருக்கும். பைசா கொடுத்து பைசா வாங்கிறது அப்படிங்கிற லேவாதாவி விஷயங்கள் எல்லாம் லாபத்தை கொடுப்பதாகவும் அமைகிறது. மொத்தத்தில் இந்த துலா மாதம் உங்களுக்கு லாபம் கொண்ட மாதமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஏழாம் இடத்துக்குரிய சிம்மத்தின்காரர் சூரியன், இவர் துலா ராசிக்குள்ளர நுழைகிறார். ஒன்பதாம் இடமான இந்த இடம் உங்களுக்கு நான் எப்படிப்பட்டவன் என்ற ஒரு தற்சோதனையை கொடுக்கக்கூடிய பயம் கலந்த பக்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுறது இந்த சூரியன். குரு பகவான் உங்களுடைய லாபத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் ரெண்டு பதினொன்றுக்குரியவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் ஆறாம் இடமான கடகராசிக்குள்ளே வந்து உட்காருவார். தன் பார்வையாலே விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியை பார்க்க போகிறார். உங்கள் ராசியினுடைய விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி அப்படிங்கிறது விரயத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசி, தன தானியங்கள், வாக்கு, சுகம், குடும்பம் இவற்றை கொடுக்கக்கூடிய மீனராசி, தொழில் ஸ்தானமான விருச்சிக ராசி இவை பார்ப்பதனாலே தொழிலிலே மாற்றங்களும் இடப்பெயர்ச்சிகளும் உண்டாகக்கூடிய மாதம் இது. செய்கிற காரியத்தில் நிறைய எதிர்பாராத செலவுகள் வருவதனாலே குருவின் பார்வை இங்கே முக்கியமாக அமைகிறது.
குடும்பத்திலே செஞ்சிட்ருக்கிற வேலையெல்லாம் திருப்பி திருப்பி செய்ய வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மோன்மல் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மாற்றக்கூடியதான குருவின் கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடியதான இந்த மாதம் இருக்கிறது. ஆக குரு, சூரியன் இவருடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலனை இந்த ஐப்பசி மாதம் தரப்போகுது. கொஞ்சம் பயத்தோடு இருக்கும், ஆனால் நல்லது தான் நடக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். செவ்வாயும் புதனும் உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த காலகட்டங்கள் விட்டு இப்போ நாலாம் இடத்துக்கு போவார். மண், மனை, வாகன யோகங்கள் என்ற இடத்துக்கு போக போகிறாங்க. அதனால் எதிர்பாராத வித சில நன்மைகளும் உண்டாகும். தன்னுடைய பார்வை அப்படிங்கிறது செவ்வாய்க்கு முக்கியம் அப்படிங்கிறனால இவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியினுடைய நாலாம் இடத்தையும் பார்ப்பார், அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார். நாலுக்குரியவர் ஐந்து பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். ஸோ அப்போது புதனோடு சேர்ந்து அமர்ந்தனால நண்பர்கள் மூலியமாக லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருவே உங்களுக்கு அனுகிரகமாக அமைந்து விட்டு உச்சத்தில் போய் அமர போகிறார். பன்னெண்டு வருஷம் ஒரு அடி அவர் உச்சம் அப்படிங்கிற இடத்துக்கு வருவார். அப்படி உச்சத்தை தொட்டவுடன் இவருக்கு லாபத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருவார். அது பக்கத்தில் இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் கன்ஃபார்மாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும், சில அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலைக்கான ரீப்பிங் பெனிஃபிட் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கிடைக்கும். வியாதி அப்படிங்கிற விஷயம், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் குறையும். பண வரவு ஜாஸ்தி இருந்தாலே சந்தோஷம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ பண வரவு வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய வழி ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த குருவின் பார்வை கொடுத்துவிடும். புதன் அமர்ந்திருக்கக்கூடிய துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு வந்துடுவார் இந்த மாதம் நாலாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து. அப்படி வந்த உடனே உங்கள் லாபஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும். அதான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற புதன், அதுபோல் ஒன்பதாம் இடம் என்கிற புதன் இப்போது அமரப்போவது உங்களுடைய ராசியின் தொழில் ஸ்தானத்துக்கு போய் உட்காருவார். அப்போ பிரயாணங்கள், இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரப்போகுது அப்படிங்கிறது உண்மையாகிடுது இல்லையா? அப்போது இதெல்லாமே உங்களுக்கு லாபத்தை லாபமாக்கி மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதம் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற பெனிஃபிட்டில் நல்லா இருக்குது. மழை அளவு கொஞ்சம் குறைந்தாலோ கூடினாலோ பரவாயில்ல, ஆனாலும் காய்கறிகள்லாம் உங்களுக்கு நல்ல சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது.
பப்ளிக் செக்டார் யூனிட், குடும்ப தன வாக்குகள் போன்ற விஷயத்தில் தனம் போன்றவற்றில் நீங்கள் லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. சகோதரர்கள்ட்ட மேன்மையான விஷயங்களும் ஆபரண சேர்க்கையும் உண்டாவதனாலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் எட்டாம் இடமான துலாம் ராசிக்குள்ளர சூரியன் உள்ள எமேஜாரார். கொஞ்சம் நீச்சகதி அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போகிறார். அதுபோல் இந்த மாதத்தில் குரு அதிசாரம் என்கிற பெயர்ச்சியினாலே கடகராசிக்குள்ளே வரார். ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் உண்டு. சூரியன் எட்டாம் இடத்துக்கு வந்ததுனாலே உடல் அசதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம், நான் நமது அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும். எப்படியாவது சமாளித்து இந்த மாதத்தை அப்படியே மெதுவாக ஓட்டிடலாம் சார் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். ஏன்னா செலவும் ஜாஸ்தி இருக்குது இல்லை. இந்த செலவு எப்படியானா மெயின்டைன் பண்ணி வரவை கொண்டு வர்றது தான் இந்த மாதத்தோட டாஸ்காக இருக்கும் உங்களுக்கு. குரு அமர்ந்திருக்கக்கூடியதானது கடகராசியில் உட்காரார். உங்கள் ராசியிலிருந்து அஞ்சாம் இடம். இவர் தன் பார்வையாலே விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியும் பார்க்கிறார், கும்பராசி மீன ராசியும் பார்க்கிறார். கும்பராசி பார்த்துருந்தால் இப்போ மீனராசி பார்க்க போகிறார். மீனராசி என்ன உங்கள் ராசிக்குள்ளார சனி பகவான் உள்ளே உட்கார்ந்துருக்கார் வக்கரகதியில். இவர் உங்களுக்கு மனதிலே நிறைய எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லாத்தையும் கொண்டு வரீங்க, எல்லாத்தையும் கலெக்டிவ் இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்துட்டு அதை அப்சர்வ் பண்ணும்போது மறதி வந்துடுது. புத்தி குறையிறதுனால மறந்து போயிடுது. முக்கியமான நேரத்தில் மந்திரம் மறந்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு வேலையும் ஆகாது. அப்படி உங்களுக்கு முக்கியமான நேரங்களிலே ஸ்பில் அவுட் ஆகிடும். நம்ம என்ன செஞ்சிட்ருக்குறோன்னு செய்யாமல் பிளாங்க் அவுட் ஆகி நீங்கள் வாட் பண்ணுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் பார்த்துக்கிறது இந்த மாதத்தில் முக்கியம். அதுக்கு என்ன என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் அட்டன் பண்ணுவோம். ப்ரெஷரோடு போட்டிங்கன்னா மாட்டிடுவீங்க. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக கூலாக நீங்கள் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிங்கன்னா இந்த மாதம் சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியும். சூரியன் துலா ராசிக்குள்ளர அமர்ந்து பார்க்கக்கூடியதானதே உங்கள் ராசியின் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போகிறார். குடும்ப தன வாக்குஸ்தானத்தை பார்க்க போகிறார். குடும்பத்தில் நிறைய அப்படி ஃபோர்ஸ்ஃபுல் அட்டன்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்ஸ், இது அட்டன் பண்ணியே ஆகணும், வேறு வழி கிடையாது, செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இதெல்லாம் வரும். இதெல்லாம் செஞ்சே ஆகணும். குடும்பத்தில் ஒரு நிகழ்வு, ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எந்த விதத்திலும் மாற்றக்கூடாது, செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்துடும்.
கொஞ்சம் இவருக்கான ஓகே இமேஜினால் கிரியேட் பண்ண பார்க்குறார். பொது ஜன தொடர்பு, அரசியல் பதவி, செல்வாக்கு போன்றவற்றெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறதுனால மீனராசிக்காரர்களுக்கு இதை பற்றின எண்ண ஓட்டங்களை இந்த சூரிய பகவான் கொடுத்துருவார். அயன சயன போகங்கள் என்கிற விஷயத்தில் முகவசியத்தின் மூலியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இப்போது வித்தை மூலிமா, புத்தி கூர்மை மூலிமா எப்படியெல்லாம் அடுத்தவனை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம்ன்ற மூலமாக தொழிலிலே அடுத்த நி நிலைப்பாடு அப்படிங்கிற விஷயத்துலையும் நீங்கள் தைரியமாக செய்ய ஆரம்பிப்பீங்க. பயணங்களும் மாதாந்திர செலவுகளும் ஆசிரிஸ் இருக்கும். கலைகள், வாகனம், பிரபலங்கள் இவெல்லாம் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமையும். விருச்சிக ராசியை இந்த குருவின் பார்வைப்படுவதனாலே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால இடப்பெயர்ச்சிகளும் இடமாற்றங்களும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கிறது. சிலருக்கு நல்ல ஆடை ஆபரண வஸ்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான மாதமாக இருக்க போகிறது. சனி பிரதோஷம், தீபாவளி பண்டிகை, சர்வ அமாவாசை, சூரசம்ஹாரம், பௌம அஸ்வினி, பௌர்ணமி அன்னாபிஷேகம், காலா பைரவ அஷ்டகம், பைரவ அஷ்டமி என்கிற எல்லா விதமான லைனப் மேட்டரும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதொரு துலாஸ்தானத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதனாலே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.